பிரியமான சகோதரனே சகோதரியே, சகலமும் புதிதாகின்றது என்று ஆவியானவர் சொல்றாரு. எல்லாத்தையும் உனக்கு நான் புதுசா மாத்தி கொடுக்குறேன். உன் லைஃப்ல, உன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் புதிதாய் மாறுகிறது என்று சொல்லி ஆவியான இன்னைக்கு உங்களோடு தீர்க்க தரிசனமா பேசிக் கொண்டிருக்கிறார். 2 கொரிந்தியர் 5:17, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு புது சிருஷ்டியாய் ஆவியானவர் உங்களை மாற்ற விரும்புகிறார். நீங்க நிறைய நேரங்கள்ல நிறைய காரியங்களை குறித்து கவலைப்பட்டு இது மாறிடாதா, இந்த சூழ்நிலை நடந்துராதா அப்படின்னு சொல்லி நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து செயல்பட்டால் அதான் இதுல முக்கியம். நிறைய நேரங்கள்ல சும்மா ஆண்டவர் இல்லாத ஒரு வாழ்க்கைய நம்ம நினைச்சு நினைச்சு இது மாறிடாதான் நினைப்போம். ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், நான் ஆண்டவருக்குள்ள இருந்து பல வருஷமா பல மாசமா ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவருக்குள்ள நான் காத்திருக்கிறேன், இதெல்லாம் மாறும்னு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு பல நாட்களாய் காத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா சொல்றாரு. சகலமும் புதுசா மாறப்போகுது. பழசு எல்லாம் உங்க வீட்டை விட்டு உங்களுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறுகிறது. புதுசா கர்த்தர் மாத்துறாரு. ஒரு புதிய மகிமையை, புதிய அபிஷேகத்தை, புதிய பிரசன்னத்தை, ஒரு புதிய மாறுதலை, ஒரு புதிய தெய்வீக மகிமையின் அபிஷேகத்தை உங்களுக்குள்ள கொடுக்கிறார். சகோதரி, உங்க வாழ்க்கையில எல்லாம் புதுசா மாறுது. இது வரைக்கும் இழந்த எல்லா காரியங்களையும் விட்டுருங்க. இழந்துட்டே இழந்துட்டே அழாதீங்க. இதோ ஆண்டவர் உங்களுக்கு புதுசா கொண்டு வர்றாரு. சகோதரா, உன் வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்களும் கையை விட்டு போயிடுச்சு, அழாத, கர்த்தர் புதுசா மாத்துறேன்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார்.